சுவாமியே சரணமையப்பா, சத்குருநாதனே சரணமையப்பா. இந்த ஸ்ரீ சத்குருநாதனே ஐயப்பா பகுதியில் இந்த சரணமையப்பா என்ற நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஸ்ரீ சங்கரா நேயர்கள் அனைவருக்கும் என் பணிவார்ந்த நமஸ்காரங்கள். அதாவது ஐயப்பனுடைய வழிபாடுங்கிறதே ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு விஷயம். ஏன் அப்படின்னா ஐயப்பனுடைய வழிபாடுல இந்த விரத முறைகள்னு இருக்கு. நாற்பத்தி எட்டு நாள் ஒரு மண்டலம் வந்து மாலை இருக்கணும், இவ்வளோ விரதம் இருக்கணும், இவ்வளோ கட்டுப்பாடுகள் இருக்கு இந்த ஐயப்பனுடைய வழிபாடுல. அதை மாதிரி இந்த gurusaami, ஏன் ஐயப்பனுக்கு மட்டும் ஸ்பெஷலாக குருசாமின்னு ஒரு வழிபாடு? பழனிக்கு மாலை போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க, தைப்பூசத்துக்கு போவாங்க. இந்த மாதிரி நிறைய கோயிலுக்கு மாலை அணிந்து செல்லும் பண்பாடு நமது தமிழ்நாட்டில் உள்ளது. நிறையா தமிழ்நாட்டில் மட்டும் சொல்ல முடியாது, இந்தியாவிலையும் உண்டு. கேதார்நாத், பசுபதிநாத்துக்கெல்லாம் மாலை போட்டுலாம் போயிருக்காங்க. ஆனால் இந்த ஐயப்பன் வழிபாட்டில் மட்டும் ஏன் இவ்வளோ கட்டுப்பாடுகள்? gurusaami அப்படிங்கிற ஒரு வழிபாடு, குரு ஒரு குருன்னு ஒருத்தர் முதல்ல இருக்கணும், அவர் சொல் பேச்சு கேட்டு தான் தன்னுடைய பக்தர்கள் வந்து மலைக்கு வரணும் அப்படின்னு ஏன் அந்த விதி ஐயப்பன் வச்சார்? இது வந்து நிறைய பேருக்கு சந்தேகமான ஒரு விஷயம். இதை கிளாரிஃபை பண்றதுக்கு தான் இந்த எபிசோட். இப்போ அதாவது ஐயப்பன், நான் முதல்லயே சொன்ன மாதிரி இந்த sabarimala யில நம்ம சுத்தி இருக்கிற பகுதிகள், நம்ம பார்க்க வேண்டிய பகுதிகள், ஐயப்பன் பக்தர்கள் என்னென்ன பார்க்கணும் அப்படிங்கிறத சொல்லிட்டு இருந்தேன். அப்போ இந்த இடம், இந்த இடத்தோட பேரை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த இடம் பெயர் வந்து குருநாதன் முகடி. குருநாதன் முகடி. இந்த இடமும் வந்து பந்தளத்திலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர்ல உண்டு. ஒரு ஆட்டோவோ ஏதோ பிடிச்சா நம்ம அங்கே போயிடலாம். குருநாதன் முகடி அப்படின்னு கேட்டால் நம்மளை கொண்டு போய் விட்டுடுவாங்க. சரி, இந்த குருநாதன் முகடியில் என்ன ஸ்பெஷாலிட்டி இருக்குது அப்படின்னா, ஐயப்பனுடைய குருநாதர் அவருடைய சமாதி அந்த இடத்துல இருக்கு. சரி, ஐயப்பனுடைய குருநாதருக்கு என்னங்க ஸ்பெஷாலிட்டி? ஓகே, அதாவது அந்த குருநாதன் முகடிங்கிற இடத்துல தான் ஐயப்பன் தன்னுடைய குருகுலத்தை பயின்றார். அதுதான் ஐயப்பனுடைய குருகுலம். அங்கதான் வந்து இந்த களரின்னு சொல்லப்படுற வித்தை, அப்புறம் இந்த வாழ் வித்தை, வில் வித்தை, அதுக்கப்புறம் ஐயப்பன் படிச்சது எல்லாமே அந்த இடத்துல தான், அந்த குருநாதன் முகடிங்கிற இடத்துல. எவ்வளோ பெரிய பாக்கியம். எளிமையா சொல்லணும்னா ஐயப்பனுடைய ஸ்கூல்னு வச்சுக்கோங்களேன். ஐயப்பனுடைய ஸ்கூலுக்கு நம்ம போய் பார்க்க போறோம். ஐயப்பன் உட்கார்ந்த இடங்கள், ஐயப்பன் வில் வித்தையை பயின்ற இடங்கள், ஐயப்பன் களரி கத்துண்டது, ஐயப்பன் வாள் சண்டை போட்டது, இதெல்லாம் நம்மளுக்கு பார்க்கறதுக்கு எவ்வளோ பெரிய பாக்கியமா இருக்கும். அந்த இடத்துக்கெல்லாம் நம்ம போறோம். போனா என்ன அர்த்தம்? ஐயப்பனுடைய கால் பதிஞ்ச இடத்துல நம்ம கால் பதியறதுன்னு அர்த்தம் இல்லையா? எவ்வளோ பெரிய பாக்கியம் எல்லாருக்கும். அது ஒண்ணு. சரி, அப்போ இந்த ஐயப்பனுடைய குருநாதர் அவர்களுக்கு ஒரு நாள் வந்து ரொம்ப ஒரு சோகமா அவர் வந்து இருந்தார். ஒரு நாள் ரொம்ப சோகமா இருக்கும்போது ஐயப்பன் வந்து கேட்கிறார், என்ன ஆச்சு ஏன் நீங்க சோகமா இருக்கீங்க, என்னாச்சு அப்படின்னு கேட்கிறார். அப்போ குருநாதன் சொல்றார், இல்ல மணிகண்டா. அப்ப ஐயப்பனுக்கு பேர் வந்து மணிகண்டன். ஏன்னா கழுத்தில் மணியோடு பிறந்த குழந்தை என்பதால் மணிகண்டன் என்ற பெயர் ஐயப்பனுக்கு. அது நிறைய பேருக்கு தெரியும், நான் அதை பத்தி பின்னாடி விவரிக்கிறேன் டீட்டெயிலா. அப்போ இல்லை ஒன்றும் இல்லை மணிகண்டா, ஆஹ் எல்லாருக்கும் நான் வித்தை கற்றுக் கொடுக்குறேன், எல்லாத்துக்கும் நான் வந்து கல களரி சொல்லி கொடுக்குறேன், வாழ் வித்தை சொல்லி கொடுக்குறேன், படிக்க சொல்லி கொடுக்குறேன், பேச சொல்லி கொடுக்குறேன். ஆனால் என்னுடைய பையனுக்கு என்னால் சொல்லி கொடுக்க முடியலையே அப்படின்னு வருத்தப்படுறார். ஏன் என்ன ஆச்சு அப்படின்னு ஐயப்பன் கேட்குறார். அப்பதான் சொல்றார், இல்லை என் பையனுக்கு ஏழு வயசு ஆச்சு, ஏழு வயசு ஆகியும் என் பையனுக்கு பேச்சு வரல அப்படின்றார். சரி இப்போ அதனால என்ன அப்படின்னு கேட்குறார் ஐயப்பன் திரும்ப. அதனால என்னவா, ஏழு வயசு ஆகியும் என் பையனுக்கு பேச்சு வரலையே, இனிமே அவனுக்கு பேச்சு வராது, அவ்வளோதான். இப்போ எல்லாருக்கும் நான் கற்றுக் கொடுத்துருக்கேன், என் பையன் ஒரு ஊமையாக இருக்காங்கிறத என்னால் எப்படி ஏற்றுக்க முடியும்? அதனால தான் என்றைக்குமே ஒரு கவலை எனக்கு இருந்துகிட்டே இருக்கும். அவ்வளோதானே, உங்கள் பையனை நான் பேச வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த க்ஷணம் உங்கள் பையனை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐயப்பன் அந்த க்ஷணம் பேச வச்சாராம் அவருடைய மகனை. உடனே அந்த குருநாதருக்கு அவ்வளோ சந்தோஷம், கண்களில் கண்ணீர், என்ன பண்றதுன்னு தெரியல. அந்த குருநாதர் சாஷ்டாங்கமா ஐயப்பன் காலில் நமஸ்காரம் பண்ணாராம் அந்த நேரத்துல. எவ்வளோ பெரிய விஷயம். உடனே ஐயப்பன் சொன்னா, குருவே நீங்க போய் எனக்கு நமஸ்காரம் பண்ணலாமா? பண்ணவே கூடாது, நான் தான் உங்களுக்கு பண்ணணும், என்னைக்கும் உங்களுடைய தாழ் பணிந்து தான் நான் இருக்க வேண்டும் சொன்னாராம். அதனாலதான் ஊமை கருள் புரிந்தவனே சரணமையப்பான்னு ஒரு சரணமே இருக்கு ஐயப்பனுக்கு. அந்த குருநாதருடைய குழந்தையை பேச வைத்த உடனே குருநாதர் சொல்லிட்டாராம், இல்ல இவன் வந்து சாதாரண குழந்தை கிடையாது, இவன் வந்து சாதாரணமா என்கிட்ட வந்து குருகுலத்துல வந்து பயின்று போற குழந்தை கிடையாது, இவன் வேற ஏதோ ஒரு அதிசயமான ஒரு பிறவி, இது இப்போ இல்லைனாலும் கண்டிப்பா இன்னும் கொஞ்சம் வருஷங்கள்ல நமக்கு தெரியும் அப்படின்னு அவர் குருநாதர் அன்னைக்கே சொல்லியிருக்கார். அதுக்கப்புறம் இதெல்லாம் நடந்து முடிஞ்சது. நடந்து முடிந்ததுக்கப்புறம் ஐயப்பன் பன்னெண்டு வயசுல அவதாரம் அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. தெரிஞ்சதுக்கப்புறம் ஐயப்பன் சாமியா மேலே போயாச்சு. பந்தள ராஜாவால் இதை ஏற்றுக்க முடியல. பந்தள ராஜா சொல்றாரு, என்னப்பா இது, இப்போ வந்து அகத்தியர் வர்றார், நாரதர் முனிவர் வர்றார், தேவர்கள்லாம் வராங்க, எல்லாரும் சொல்றாங்க, பரசுராமர் வர்றார், எல்லாரும் சொல்றாங்க, உன்னுடைய பையன் வந்து ஒரு அவதாரம், அவன் வந்து ஒரு கடவுள், அவன் வந்து உனக்கு இனிமே பையனா இருக்க முடியாது, அவன் வந்து அவதாரமாயாச்சு, அவனுக்கு ஒரு கோவில் கட்டணும் அப்படின்னு சொல்றார். உடனே அவர் சொல்றாரு, என்னப்பா பன்னெண்டு வருஷமா நான் வளர்த்திருக்கேன், இப்போ வந்து என் பையனை என்கிட்ட இருந்து பிரிச்சா என்ன அர்த்தம், இதெல்லாம் என்னால ஏத்துக்க முடியல, பந்தள ராஜாவால அதை எடுத்துக்க முடியல அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது மேலேருந்து ஐயப்பன் அசரீரியில பேசுறார். அப்பா இதுதான் விதி, இது உன்னுடைய விதி, இது என்னுடைய விதி, நான் வந்து இங்க வந்து ஒரு கோயில் கட்டி நான் வந்து அங்க தவக்கோலத்தை இருக்க போறேன், என்னை வந்து பார்க்கும் பக்தர்களுக்கு நல்ல விதமா அவர்களுடைய வாழ்க்கை அமையணும் அப்படின்னு நான் வந்து தவக்கோலத்தை இருக்க போறேன் இங்க அப்படின்னு சொல்றாராம்.
என்னப்பா சொல்ற அப்படின்னதும், நீ எனக்கு பண்ண வேண்டியது என்ன தெரியுமா அப்படின்னாராம். என்னப்பா பண்ணணும்னு பந்தளராஜா கேட்கிறார். எனக்கு இங்க ஒரு கோயில் கட்டி கொடு, அந்த கோயிலுக்கு பல பக்தர்கள் வரணும், அவர்கள் வந்து பலன் அடையணும், அதுதான் என்னுடைய விஷயம் அப்படின்னாராம். அப்ப பந்தளராஜா சொல்றாராம், சரி நான் உனக்கு எங்க கோயில் கட்டணும் அப்படின்னு கேட்கிறாராம். அப்பா நான் என் வில்லுலேருந்து ஒரு அம்பு விடுறேன், அந்த அம்பு எந்த இடத்துல போய் நிற்கிறதோ அந்த இடத்துல எனக்கு ஒரு கோயில் கட்டணும் அப்படின்னு சொல்றார். சரி அப்படின்னு சொல்லிட்டு ஐயப்பன் வந்து அம்பை விடுறார். அது போய் ஒரு இடத்துல போய் நிற்கிறது. அந்த இடத்துல தான் பதினெட்டு படி வச்சு ஐயப்பன் கோயில் கட்டுறதா முடிவு பண்றாங்க. இந்த பதினெட்டு படிக்கு பதினெட்டு தத்துவங்கள் இருக்கு, அதெல்லாம் நான் ஃபியூச்சர் எபிசோட்ஸ்ல சொல்றேன் உங்களுக்கு. அப்போ ஒரு முக்கியமான நிகழ்வு இப்பதான் வரேன் முக்கியமான பாயிண்ட்டுக்கு. ஏன் குருநாதர் வழிபாடு ஐயப்பனுடைய விரத முறைகள்ல முக்கியமாக கடைபிடிக்கப்படுகிறது அப்படின்னு. அப்போ அந்த கோயில் கட்டணும்னு முடிவு பண்ணியாச்சு. இப்போ இந்த கோயில் கட்டுறதுக்கு முதல் கல் வைக்கணும் இல்லையா, இந்த அடிக்கல் நாட்டணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பூமி பூஜை பண்ணி அடிக்கல் நாட்டணும் அப்படின்றாங்க. அந்த முதல் கல்லை யார் வைக்க போறாங்க? அகத்தியர் இருக்கார், நாரதர் இருக்கார், பரசுராமர் இருக்கார், முப்பத்து முக்கோடி தேவர்கள் இருக்காங்க, அப்புறம் பந்தளராஜா இருக்கார். இத்தனை பேர் இருக்கும்போது அந்த முதல் கல்லை அங்க இருக்கிறவங்க யாராவது தான் வைக்கணும்னு ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ல இருக்காங்க. ஆனால் அங்கு முற்றிலும் வேறு ஒரு விஷயம் நடந்தது. ஐயப்பன் என்ன தெரியுமா சொன்னாராம்? குருநாதன் முகடியில என்னுடைய குருநாதர் இருக்காரு, அவர் தான் என்னுடைய இந்த கோயிலுக்கு முதல் கல் வைக்கணும் அப்படின்னு சொன்னார். உடனே எல்லாரும் யோசிக்கிறாங்க. அகத்திய மாமுனிவர் அவர் யோசிக்கிறார், நாரதர் யோசிக்கிறார், பரசுராமர் யோசிக்கிறார். ஏன்னா பரசுராமர் வந்து ஐயப்பனுடைய அம்மா ஸ்தானம் இல்லையா? பரசுராமர் யோசிக்கிறார், பந்தளராஜாவும் யோசிக்கிறார். ஆனா ஐயப்பன் சொல்றாராம், இல்லை என்னுடைய குருநாதர் தான் வந்து எனக்கு ஒரு இந்த கல்லை முதல் கல்லை என்னுடைய குருநாதர் தான் வைக்கணும் அப்படின்னு சொல்றாரு. சொன்ன உடனே சரி உடனே குருநாதரை கூப்பிடலாம். குருநாதர் முகடி போய் குருநாதரை கூட்டின்னு வராங்க. கூட்டின்னு வந்து அந்த முதல் கல்லை அந்த குருநாதர் தான் வைத்தார். அப்போ ஐயப்பன் ஒரு விஷயம் சொல்றார், எப்படி என்னுடைய குருநாதர் சொல்லை கேட்டு என்னுடைய குருநாதர் தான் இங்க முதல் கல் வச்சிருக்கார், அதனால என்னுடைய சபரிமலை வழிபாட்டுல எனக்கு வர பக்தர்கள் அவங்க வந்து gurusaami ன்னு ஒருத்தரை நியமிக்கணும். அவர் சொல்ற விஷயங்களை இவங்க கேட்கணும். இவங்க கேட்டு அவர் என்ன சொல்றாரோ அதை பண்ணி அவர் சொல்ற மாதிரி விரதம் இருந்து அப்படிதான் என்னுடைய கோயிலுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி ஐயப்பன் அன்னைக்கு சொல்றாராம். அதனால தான் இந்த குருநாதர் வழிபாடு, இந்த gurusaami அப்படிங்கிற கான்செப்ட் வந்து நமது ஐயப்பன் வழிபாட்டில் மிகச்சிறந்த ஒரு விஷயமாக விளங்கி கொண்டிருக்கிறது. அதனால சபரிமலைக்கு செல்லும் பக்தர்கள் கண்டிப்பாக இந்த குருநாதன் முகடியை போய் பார்த்துட்டு வாங்க. ஐயப்பனுடைய குருநாதருடைய சமாதி அந்த குருநாதன் முகடியில் இருக்கு. அதை மாதிரி ஐயப்பன் கத்துன்ற இடங்கள்லாம் நீங்க பார்க்கலாம் என்று சொல்லி மீண்டும் சுவாரஸ்யமான பல தகவல்களோடு பல சுவாரஸ்யமான இடங்களோடு உங்களை அடுத்த எபிசோடில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். சுவாமி சரணம்.